பாக் அணு ஆயுதத்தை உருவாக்கியது அமெரிக்காவின் கைக்கூலியாகவா? CIA முன்னாள் அதிகாரி போட்டு உடைத்த மர்மம். 1998இல் இந்தியா பொக்ரானில் அணுகுண்டு சோதனை செய்த 17 நாளில் பாகிஸ்தானும் செய்தது. அடேங்கப்பா, இந்த வேகத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் இருக்கா என்று உலகமே மிரண்டு பார்த்தது. ஆனா உண்மை என்னன்னா, பாக் கிட்ட அணு ஆயுதம் இருந்தாலும் அதை இயக்கும் பொறுப்பை அமெரிக்கா தான் எடுத்துக்கிச்சாம். அப்போதைய பாக் அதிபர் பர்வேஸ் முஷாரஃபை கோடிக்கணக்கான டாலர் கொடுத்து விலைக்கு வாங்கினோம் என்று CIA அதிகாரி ஜான் கிரியாகோ சொல்றாரு. அணு ஆயுதம் தீவிரவாதிகள் கைக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்துல தான் 2001 நாடாளுமன்ற தாக்குதல், 2008 மும்பை தாக்குதல் எல்லாம் நடக்குது. தாக்குதலுக்குப் பிறகும் இந்தியா பொறுமை காத்ததாம். பதிலடி கொடுக்காமல் இருந்தது ஒரு முதிர்ச்சியான நடவடிக்கை என்று அமெரிக்காவே ஆச்சரியப்பட்டதாம். பாகிஸ்தானின் அணுசக்தி வெறும் டம்மி என்பதை இந்த தகவல் உறுதிப்படுத்தியிருக்கு. அணு ஆயுத பலம் இருந்தாலும் அது இன்னொருத்தர் கண்ட்ரோல்ல இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த தகவல் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.